குலதெய்வ வழிபாடு பெரும்பாலும் ஒரு குடும்பமோ இல்லை பல குடும்பங்களோட குலம் கோத்திரம் இதை வச்சு குலதெய்வ வழிபாடு நடக்குது. இந்த குலதெய்வ வழிபாடுங்கிறது இஷ்ட தெய்வ வழிபாட்டுல இருந்தும் கிராமத்தோட காவல் தெய்வம்ங்கிற வழிபாட்டுல இருந்து வேறுபட்டது. குலதெய்வம்னு சொல்லக்கூடப்படும் தெய்வங்கள் எல்லாருமே அந்தந்த குடும்பங்கள்ல தங்க குலம் செழிக்க பாடுபட்டு தியாகம் புரிஞ்சு இன்னல்கள்ல இருந்து காப்பாத்தினவங்களா சொல்றாங்க. இவ்வளவு சிறப்பு மிக்க குலதெய்வத்தோட மகிமையையும் நம்ம ஏன் குலதெய்வத்தை வணங்கணுங்கிறத பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நம்புறோம். நீங்க நம்ம Dream BIG சேனலை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. குலதெய்வம்ங்கிறவங்க நம்மள மாதிரியே முன்னாடி வாழ்ந்தவங்களா இருப்பாங்க, நம்ம பூர்வீகத்தை கொண்டவங்களா இருப்பாங்க. அவங்கள தான் நாம குலசாமியா வணங்குறோம். மதுர வீரன், கருப்பண்ணசாமி, செல்லியம்மன் இந்த மாதிரி தெய்வங்கள் எல்லாம் எப்பயோ மக்களோட மக்களாவே வாழ்ந்தவங்கன்னு ஆராய்ச்சியாளர்கள் சொல்றாங்க. இந்த நம்ம முன்னோர்களோட சிலைகளை தான் குலதெய்வமா நம்ம வழிபடுறோம். சமுதாயத்துல இருக்கிற ஒவ்வொரு குடும்ப வகைகளுக்கும் ஒவ்வொரு குலதெய்வம் இருக்கு. குலதெய்வத்தை வழிபடும் ஒரு கூட்டத்தை சேர்ந்தவங்க முழுவதும் அண்ணன் தம்பி உறவு முறை பங்காளிகளா இருப்பாங்க. வீட்டுல எந்த ஒரு சுப நிகழ்ச்சினாலும் முதல்ல குலதெய்வ வழிபாடை நடத்திட்டு தான் அந்த விசேஷத்தை ஆரம்பிப்பாங்க. வருஷா வருஷம் குலதெய்வ வழிபாடு நடத்தினா வீட்டுல நன்மையும் மகிழ்ச்சியும் நிலவுங்கிறது நம்பிக்கை. குலதெய்வ வழிபாடு 7 தலைமுறைகளை காக்கும். குலதெய்வ வழிபாட்டை யார் ஒருத்தவங்க ஒழுக்கமா செய்யறாங்களோ அவங்கள எந்த ஒரு கிரக தோஷமும் தொந்தரவு பண்ணாது. குலதெய்வத்துக்கு அப்படி ஒரு சக்தி இருக்கு. தெய்வ வழிபாட்டிலேயே குலதெய்வ வழிபாடு தான் நம்ம முன்னோர்கள் பல தலைமுறைகளா வழிபட்டு வந்த தெய்வமா இருக்கும். குலம்னா குடும்ப பாரம்பரியம்னு அர்த்தம். நம்ம குடும்பத்துக்குன்னு ஒரு வழிபாட்டு தெய்வத்தை நம்ம முன்னோர்கள் வச்சிருக்காங்க. தன்னோட அடுத்த தலைமுறை சந்ததியினர் நல்லா இருக்கணுங்கிற வேண்டுறது தான் குலதெய்வ வழிபாட்டோட முக்கிய குறிக்கோளே. குலதெய்வத்தையும் நம்மளோட முன்னோர்களையும் வழிபாடு செய்யறனால சகல செல்வ வளத்தையும் நமக்கு கிடைக்கும். குடும்ப முன்னேற்றத்துக்கு குலதெய்வ வழிபாடு ரொம்ப முக்கியமான ஒண்ணு. நம்மளோட பலருக்கும் அம்மன் குலதெய்வமா இருப்பாங்க. அவங்கள மாத பிறப்பு அன்றைக்கு கண்டிப்பா குலதெய்வ வழிபாடு பண்ணலாம். இப்ப இருக்கிற சூழ்நிலையில அப்படி பண்ண முடியாதவங்க சிம்பிளா வீட்லயே எளிமையா குலதெய்வ வழிபாடு எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். உங்க வீட்லயே பூஜை அறையில உங்க குலதெய்வத்தோட படம் தான் முதல்ல இருக்கணும்.
உங்களுக்கு பிடிச்ச இஷ்ட தெய்வங்களை நீங்க எவ்வளவு வேண்டினாலும் குலதெய்வத்தோட அருள் இல்லைன்னா நீங்க வாழ்ற வாழ்க்கையில திருப்தி இருக்காது. பூஜை அறையில உங்களோட குறைகளை உங்களோட குலதெய்வத்திட்ட சொல்லி வேண்டுங்க. உங்களோட அனைத்து குறைகளையும் குலதெய்வம் சீக்கிரமே தீர்த்து வச்சிருவாங்க. உங்க கூடவே இருப்பாங்க. நாள் ஆக ஆக குலதெய்வத்தோட அருமை உங்களுக்கு புரிய ஆரம்பிக்கும். அமாவாசை அன்னைக்கு குலதெய்வ கோயிலுக்கு போய் விளக்கு போட்டு ஒரு எலுமிச்சம் பழத்தை சூலாயுதத்துல குத்தி வேண்டிக்கோங்க. நீண்ட நாள் நீங்க நினைச்சு வந்த நியாயமான கோரிக்கைகளை சீக்கிரமே நிறைவேற்றுவாங்க. உங்களோட பிரச்சனைகளையும் தீர்த்து வைப்பாங்க. இந்த வழிபாடு ரொம்ப சிறப்பானதா இருக்கும். வேறு எந்த ஒரு தெய்வத்தை நீங்க வழங்கினாலும் குலதெய்வம் வழியாதான் எல்லா பலன்களும் உங்களுக்கு கிடைக்குங்கிறது மகான்களோட அனுபவ உண்மை. நாம அனுபவிக்கிற எல்லா பலன்களும் நாமும் நம்மளோட முன்னோர்களும் செஞ்ச புண்ணியத்தோட அடிப்படையில கிடைக்குது. ஜாதகத்துல உள்ள எல்லா தோஷங்களும் பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல இருந்து காவல் தெய்வமா உங்க குலதெய்வம் தீர்ப்பாங்க. ஒருவரோட சந்தோஷமான சுபிட்சமான வாழ்க்கைக்கு குலதெய்வ ஆராதனையும் பித்ருக்களோட ஆசையும் ரொம்ப முக்கியம். குலதெய்வத்தை யார் ஒருத்தவங்க விடாம தொடர்ந்து வழிபாடு செய்யறாங்களோ அவங்களுக்கு வேண்ட வரம் எல்லாமே நிச்சயம் கிடைக்கும். ஒருத்தவங்க எவ்வளவு பூஜை செஞ்சாலும் எத்தனை பரிகாரம் செஞ்சாலும் குலதெய்வ அனுகிரகம் இல்லைன்னா எந்த ஒரு தெய்வத்தோட அனுகிரகமும் கிடைக்காது. ஏன்னா குலதெய்வ வழிபாடு கோடி தெய்வ வழிபாட்டுக்கு சமம். பல தெய்வங்களை வழிபாடு செய்யலாம், ஆனா அந்த தெய்வங்கள் எல்லாமே குலதெய்வமா ஆகாது. மற்ற தெய்வங்களுக்கு குலதெய்வத்தோட அனுமதி பெற்றுதான் அந்த அருளை நமக்கு வழங்க முடியும். உங்களோட குலதெய்வ கோயிலுக்கு அடிக்கடி போயிட்டு வாங்க. போக முடியாதவங்க வீட்டிலேயே குலதெய்வ படத்தை அலங்கரிச்சு பாரம்பரிய வழக்கமான படையலை வைத்து மனமுருக வழிபாடு செய்யுங்க. பெண்கள் மட்டும் 2 குலதெய்வங்களை வணங்குவாங்க. திருமணத்திற்கு முன்னாடி பிறந்த வீட்டோட குலதெய்வத்தை வணங்குவாங்க. திருமணத்துக்கு அப்புறம் கணவரோட குலதெய்வத்தை வணங்க ஆரம்பிப்பாங்க. சில பேர் பிறந்த வீட்டோட குலதெய்வத்தை திருமணத்துக்கு அப்புறம் வணங்குறது கிடையாது. ஆனா அப்படி இல்லாம திருமணத்திற்கு அப்புறமும் வருஷத்துக்கு ஒரு முறையாவது பிறந்த வீட்டோட குலதெய்வத்தை வணங்கணும். அப்பதான் புகுந்த வீட்டுல எந்த ஒரு பிரச்சனை இருந்தாலும் அதை சமாளிக்கக்கூடிய ஆற்றல் நமக்கு கிடைக்கும். உங்களோட தெய்வம் அசைவம் வைத்து படைக்கும் தெய்வமா இருந்தா தாராளமா அதை செய்யலாம். நம்மளோட முன்னோர்களோட வழக்கத்தையும் வழியையும் நம்ம மாத்தக்கூடாது. குலதெய்வ வழிபாடு ஒவ்வொரு குடும்பத்திற்கும் அவசியம். வருஷம் வருஷம் ஒரு முறையாவது குடும்பத்தோட குலதெய்வ கோயிலுக்கு சென்று வழிபடணும். அப்ப நம்மளோட குலமும் தழைச்சு நம்ம சந்ததியினர் சந்தோஷமா வாழ்க்கைய வாழ்வாங்க.
குலதெய்வ வழிபாடு செஞ்சாதான் அனைத்து தெய்வத்தோட ஆசியும் அருளும் நமக்கு கிடைக்கும். எந்த தெய்வத்தை வழிபட்டாலும் முதல்ல பிள்ளையார வழிபடணும், அப்புறம் நம்ம குலதெய்வத்தை தான் முதல்ல வழிபடணும். வீட்டில் உங்களோட குலதெய்வத்தை நினச்சி தினமும் வழிபாடு செய்யுங்க. குலதெய்வ கோயிலுக்கு மாசத்துக்கு ஒரு முறை போயிட்டு வாங்க. முடியலைன்னா அமாவாசை, பௌர்ணமி இந்த மாதிரி முக்கியமான நாட்கள்ல குலதெய்வ வழிபாடு செய்யுங்க. உங்க குலத்தை கண்ணை போல காப்பாத்துவாங்க உங்களோட குலதெய்வம். உங்க வழக்கப்படி குலதெய்வத்துக்கு படையலிட்டு பிரார்த்தனை செஞ்சு வழிபடுங்க. சகல நன்மைகளும் கிடைக்கும். குலதெய்வம் மற்றும் அனைத்து தெய்வங்களின் ஆசியும் அருளும் நமக்கும் நம் சந்ததியினருக்கும் முழுமையாக கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.